இந்த மகர லக்னத்திற்கு செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சுப கிரகங்கள் ஆகும். சந்திரனும் வியாழனும் பாவ கிரகங்கள் ஆகும். சுக்கிரன் ஒருவனே இந்த லக்னத்திற்கு யோகக்காரகன் ஆவார். சுக்கிரனும் புதனும் கூடியிருந்தால் ராஜயோகமாகும். காரணம் தர்ம கர்மாதிபதிகள். எனவே சூரியன், சனி இந்த இரண்டு கிரகங்களும் இந்த லக்னத்தாரை கொல்லாது. சந்திரனும் குருவும் மாரகர்கள். மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இந்த கிரகங்கள் இருந்தால் மாரகத்திற்கு சமமான கண்டத்தை கொடுப்பார்கள்.